இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க. நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு 100% கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க. ஏன்னா ஒரு பதிவு ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதே போல் இந்த பதிவானது கடல் கடந்த எல்லா தேசங்களுக்கும் சென்று அவர்கள் இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எல்லாவித அருளும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னோட பதிவு வெளிநாடுகளுக்கு கூட செல்லுதுன்னும் பொழுது அது எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அப்போ இன்னும் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் பொழுது நான் இன்னும் நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும் வகையில் என்னுடைய எல்லாவித கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து நான் தெளிவான விளக்கங்களை இப்போ உங்களுக்கு உற்சாகத்தோடு கொடுத்துட்டு இருக்கேங்க. இந்த பதிவின் மூலமாக தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி மாற்றங்கள் எப்படி ஏற்பட போகுது, வரக்கூடிய காலங்களில் என்னென்ன பலன்கள் தனுசு ராசிக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த காலமானது தனுசு ராசியின் வாழ்க்கை ஒரு அளவுக்கு இருந்த கஷ்டமெல்லாம் போகக்கூடிய வாழ்க்கையாக இருக்குதுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏழரை சனியிலேருந்து மீண்டாலும் அவங்களுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான சூழ்நிலையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. எல்லா இடத்திலும் நிறைய பிரச்சனையை சந்தித்ததுனால இப்போ அவங்களால எளிமையாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியாமல் சிக்கி தக்கிறாங்க தாங்க நிறைய பேர். ஏன்னா பொருளாதார ரீதியாக நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டாங்க. நிறைய இழப்புகள், பொருளாதாரமே கையில் இல்லாத அளவிற்கு பலகீனமாக நிறைய தனுசு ராசிக்காரர்கள் சந்தித்த பிரச்சனையே இதுதான். வேலை இழந்தது, வேலை இழப்பை சந்திச்சிட்டாங்க. தனித்துவமாக ஆண்டாங்க. தனித்துவமான தனிமைப்படுத்தப்பட்டவர்களை போல ஆயிட்டாங்க. ஒரு பிரச்சனைன்னா அதை சரி பண்ணுறதுக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லை. இதனாலேயே பலகீனம் அடைந்த தனுசு ராசி மேலும் மேலும் பிரச்சனைகளை சுமக்க சுமக்க அவங்களால மீண்டு வர முடியாமல் சிக்கி தவிச்சதுக்கு அதாங்க காரணம். ஏன்னா ஏழரை சனியில் எல்லா தனுசு ராசியும் கஷ்டப்பட்டாங்களான்னா இல்லை, ஏதோ ஒரு சிலர் அவங்களோட லைஃப் ஸ்டைலில் ஓரளவுக்கு ஒரு நிரந்தரமான அமைப்பை கொண்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. ஆனால் பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் பிரச்சனையிலேயே தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருந்ததுனால இப்போ தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிவுக்கு வந்தும் இவங்களால இன்னமும் மேல் எழுந்திருக்க முடியாதது காரணம் தாங்க.
எந்த வித சோர்ஸுமே இல்லாமல் தவிக்கிறாங்க. எந்த விதத்துலேயும் வாய்ப்பு இருக்காது, எந்த இடத்துலையும் பணப்புழக்கம் இருக்காது, அவங்களோட முயற்சிகள் எல்லாம் அப்படியே வீணாக போகிறது போல் இருக்கும். ஆனால் அறிவாளிகள் யாருன்னு கேட்டால் தனுசு ராசி தான். என்னங்க தோல்வி அடைஞ்ச எங்களை போய் அறிவாளின்னு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக தோல்வின்றது நிரந்தரம் கிடையாது. உங்களுக்கு பர்மனண்ட்டாக இவ்வளோதாங்க உங்கள் வாழ்க்கைன்னு கிடையாது. இந்த டைமுக்கு இந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு ஸ்ட்ரகிள் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஆனால் அது வந்து நிரந்தரம் கிடையாது. அதனால் இது எல்லாத்தையும் கடந்து வர்றதுக்கு ஆன தகுதியும் திறமையும் உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால் நீங்கள் அறிவாளிகள் தாங்க. இருந்தாலும் கடந்து வந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய சோதனை காலமாக தானே இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு இன்னும் தீர்க்க முடியாமல் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். எந்த விதத்துலேயும் நீங்கள் இழைச்சவங்களும் கிடையாது, குறைந்தவர்களும் கிடையாது. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் தீர்க்க தரிசிங்க. அவங்களாம் ரொம்ப ஞானிகளை போல் தான் செயல்படுவாங்க. ஆனால் சூழ்நிலை அவங்கள இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்துருச்சு. இவங்களால கெட்டு போனவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. தனுசு ராசியால் என் வாழ்க்கை போச்சுன்னு யாரும் சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு இவங்க நியாயமாக செயல்படக்கூடியவர்கள் தான். தனுசு ராசி எப்பொழுதும் எல்லோருக்கும் எல்லா விஷயத்தையுமே சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா குரு பகவான் இவங்க ராசிநாதன்றதுனால தனக்கு தெரிந்த அத்தனையும் மற்றவங்களுக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் அப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கக்கூடிய திறமையும் இவங்ககிட்ட இருக்கும். அழகாக சொல்லிடுவாங்க, இதுதான் பிரச்சனை, இதெல்லாம் இப்படி நடக்கும், இப்படி இருந்தால் இப்படி இருப்பீங்கன்றதை எல்லாம் தெளிவாக சொல்லுவார்கள். மற்றவங்களுக்கு சொல்ல தெரிஞ்ச அவங்களுக்கு அது சொல்லிக்க தெரியல. நாம் இப்படி இருந்தால் தோத்துட்டா நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு தெரியல. எல்லாரும் இருக்கிறாங்கன்னு நம்பி இறங்கி நிறைய விஷயங்களை விட்டுட்டு, எல்லார் பேச்சையும் கேட்டு இறங்கி விட்டுட்டு இன்னைக்கு நிர்கதியாக நிற்கிற ஒரு சூழ்நிலையில் தனுசு ராசி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி வச்சுக்கினாங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிரகமானது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்து ரொம்ப காலம் ஆயிடுச்சு. இருந்தாலும் சில பிரச்சனைகள் நவுந்து போய்கிட்டே தானே இருக்குது, சரியாயிடும். தனுசுவை பொறுத்தவரையிலும் மன ரீதியான இருந்த பிரச்சனை முதல்ல தீர்வுக்கு வருதுங்க. ஏன்னா மன அழுத்தத்தாலே பெரும்பாலானவர்கள் ரொம்ப சிக்கி தவிச்சிங்க. ரொம்ப மனசுக்குள்ள ஒரே கவலை, நிறைய அவமானங்களை சந்திக்கும் பொழுது சில விஷயங்களை நம்மளால் ஏற்றுக்கவும் முடியல, ஜீர்ணிச்சிக்க முடியலன்ற மாதிரி அந்த இடத்துல நீங்கள் அனுபவித்த பிரச்சனைகளாலேயே நீங்கள் ஒரு மாதிரி ஆள் வந்து ரொம்ப அழுத்தமாக போயிட்டீங்க, மன அழுத்தத்திற்கு உள்ளானவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தைரியம் வரும். என்ன பேசுறதுக்கு என்ன யாருக்குமே தகுதி இல்லைங்கிறத உணர ஆரம்பிப்பீங்க. இது நாள் வரைக்கும் மற்றவங்க பேசுனதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்ட உங்களுக்கு, ஆனால் உண்மை அதுதான், உங்களை பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. இருந்தாலும் பேசும்பொழுது அது அந்த டைம் வந்து மற்றவங்களை நீங்கள் யோசிக்கலை, நான் எப்படி, எனக்கு எப்படி ஆயிடுச்சு, எனக்கு என்ன பிரச்சனைன்றது உங்களை பற்றியே நீங்கள் யோசித்ததோட விளைவு தான் இன்னைக்கு கஷ்டம். நிச்சயமாக யாரும் இந்த உலகத்தில் ரொம்ப நல்லவங்களாம் கிடையாதுங்க. அந்த புரிதல் இருக்கணுங்க தனுசு ராசிக்கு. முதல்ல யாரும் தெய்வ பிறவியும் அல்ல, யாரும் நல்லவங்களும் கிடையாது. எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் சின்ன மிஸ்டேக் இருக்க தான் செய்யும், அது யாராக இருந்தாலும். அதனால் அதெல்லாம் எடுத்துக்காமல் பெரிய அளவுக்கு மனசை போட்டு குழப்பிக்காமல் தெளிவுக்கு வாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் தெளிவு மிக்க காலமாக தாங்க இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தொழிலில் சிறப்பு மிக்கவர்களாக மாற்றுறதுக்கு உருவாக்கி வச்சிருக்காருங்க உங்களை. இனிமே வந்து உங்களுக்கு தொழிலெலாம் நல்லா இருக்கும். வேலையே இல்லைங்க நான் என்ன பண்ணுவேன்றவங்களுக்கு உங்களுக்கு உரிய வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குது. கடன் பிரச்சனை முதல்ல தீருங்க. ஏன்னா எக்கச்சக்கமாக கடன் வாங்கியிருப்பீங்க. உங்கள் தலைக்கு மேலே கடன் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரியான அமைப்பில் மாட்டிக்கிட்டீங்க. ஏன்னா பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்களை அனுபவிக்கும் பொழுது வேறு வழி இல்லாமல் நீங்களும் கடனாக வாங்கி வச்சதெல்லாம் இப்போ தீந்துருங்க. எத்தனையோ இடங்களில் உங்களோட அவமானத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா பணம் நீங்கள் வாங்கிட்டீங்க, இன்னைக்கு கடன் அடைக்க முடியலன்னு வருத்தப்படுறீங்க, கரெக்டு தான். அதுக்கு வட்டி கட்ட முடியலங்க, அசலை கொடுக்க முடியலங்கன்னு வருத்தப்படக்கூடிய ஆட்கள் தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த கடனை வாங்கும் பொழுது நீங்கள் எப்படி தெரியுமா வாங்கியிருப்பீங்க, கேட்ட உடனே யாரும் உங்களுக்கு தூக்கிட்டு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த இடத்துலையும் நீங்கள் வலிகளை அனுபவிச்சு தாங்க வாங்கியிருக்கீங்க. அதனால் இறைவன் உங்களை கைவிட மாட்டார். பார்த்துக்கிட்டே இருங்க. கூடிய விரைவில் கடனை அடைச்சிருவீங்க. படிப்படியாக எல்லா கடனையும் அடைச்சிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கான வாழ்க்கையை, முன்னேற்றமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உங்கள் குணம் போல், உங்கள் எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கக்கூடிய அமைப்பை தனுசு ராசிக்கு நிச்சயமாக கொடுக்க இறைவன் என்னைக்கு தயங்கினது கிடையாதுங்க. அதனால் இப்போ தனுசு ராசிக்கு தொழில் அமோகமாக இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்க படிப்பு நல்லா தெளிவாக படிப்பீங்க. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க. தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரர்களின் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவங்களோட கல்வி தகுதியெல்லாம் நல்ல டேலண்டட் பர்சன் சொல்லுவாங்க இல்லைங்களா, திறமை வாய்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகளால் உங்கள் பெயர் மரியாதை ஏற்படுங்க. ஏன்னா எது ஒன்றுமே இப்போ நாம் வந்து வேலைக்கு போகிறோம், எல்லாம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் நம்ம பணம் சம்பாதிச்சா கூட நமக்கு அதில் பெரிய சந்தோஷம்லாம் கிடைக்காது. ஆனால் நம்ம குழந்தைங்க நல்லா படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போய் நாளைக்கு தமிழை நிமிர்ந்து நிற்கும் பொழுது அன்றைக்கு ஏற்படக்கூடிய வெற்றி தானே நிரந்தர வெற்றின்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் பெரும்பாலான தனுசு ராசி நீ கஷ்டப்பட்டாலும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைங்க, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்களுக்கு இந்த கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நிறைய பேர். இதை நான் காதாலே கேட்டிருக்கேன். ஏன்னா என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்க வருவாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் சொல்கிற வார்த்தைகள் அப்படி தான் இருக்கும். அதை கேட்கும் பொழுதே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம்தான். இதெல்லாம் தாங்க உங்களுக்கு குட் வைப்ரேஷனாக இருந்து இன்னைய வரைக்கும் உங்களை இயங்க வச்சுக்கிட்டே இருக்கிறது காரணம் இதுதான். ஏன்னா தனுசு ராசிக்கு அப்படித்தான். அவங்க நான் ஜெயிக்கலைனாலும் பரவாயில்லைங்க, நான் இன்னைக்கு போராடிக்கிட்டே என் பசங்களை நான் வளர்த்துருவேங்க, அவங்க ஜெயிச்சு ஒரு நாளைக்கு நிற்கும் பொழுது அதில் தாங்க எனக்கு வெற்றின்றாங்க பார்த்தீங்களா. அது அவங்களுடைய பெருந்தன்மையை காட்டுது, அவங்களுடைய ஒழுக்கத்தை காட்டுது, அவங்களுடைய நிதர்சனத்தை காட்டுது. இது எல்லாம் தனுசு ராசியின் இயல்பு. காரணம் அவங்க ராசிநாதன். இதுதாங்க உண்மை. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் இவங்களுக்கு அம்சமாக இருக்காங்க. பொருளாதார தடையெல்லாம் வந்து இனிமே கிடையாது. அதே போல் பொருளாதாரம் திடீர் வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ஏதாவது தொழில் தொடங்கி போய்கிட்டு இருக்கும், நஷ்டத்தில் போகிற மாதிரி இருக்கும், இல்லை லாபம் இல்லாமல் இருந்த மாதிரி இருக்கிறது கூட இப்போ பார்த்தீங்கன்னா வியாபாரம் கடகடன்னு ஆகிற மாதிரி இருக்கும். உங்களுக்குரிய பொருட்கள் வந்து சேர்வது, உங்களுக்குரிய பண வரவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். என்றைக்கு சூழ்நிலை நமக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதோ அன்னைக்கு தாங்க நம்ம நல்லா இருக்க முடியுன்றது உங்களுக்கே தெரியும். அதனால் அந்த சூழ்நிலை உங்களுக்கு அழகான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்க்கையை உங்களுக்கு வெற்றிகரமானதாக மாற்றி கொடுக்குதுங்க. சூரியனும் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாருங்க, மனோ தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், மன வலிமையை கொடுக்குறார். இனிமேல் குழப்பிக்க மாட்டீங்க எதுலேயும். குழப்பமான சூழ்நிலையிலேருந்து வெளியே கூட்டிகிட்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் எப்படி உங்களுக்கு சப்போர்ட்டோ அதே போல் உங்களுக்கு சூரியனும் சப்போர்ட் பண்ணுறார். எப்படியா இருந்தாலும் அதை உணர செய்ய ஆரம்பிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. உங்களுக்கான காலம் வந்துருச்சுன்றது இனிமேல் நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. இது நாள் வரைக்குமே அதற்கான வளர்ச்சி இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களாம் கூட இப்போ உங்களுக்கு தெரியும், எனக்கான காலம், நான் சரியாக தான் இயங்குறேன், எனக்கு வாழ்க்கை முறையாக இருக்குன்றதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க இப்போ. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படுங்க. இப்போ கேது பகவானும் ஆன்மீகத்தை கொடுக்குறார், குரு பகவானும் ஆன்மீகத்தை கொடுக்குறார், சுக்கிர பகவானும் ஆன்மீகத்தை கொடுக்குறார். அப்போ உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை ஏற்கனவே நீங்கள் ஆன்மீகத்தின் மீது பெரிய நம்பிக்கை உள்ளவர்கள் தான். இப்போ அது இன்னும் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக வரும், உங்கள் சூழ்நிலையை மாற்றி கொடுக்கும். நேர்மறை எண்ணங்களை வந்து அதிகப்படுத்துறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களுக்கு போகிறது, ஆன்றோர் சான்றோர்களுடன் பழகுவது, அதே போல் வாய்ப்பெல்லாம் இப்போ கிடைக்குதுங்க. இதெல்லாம் கிடைக்கும்போது உங்கள் பிரச்சனையை நீங்கள் திருப்பி யோசிக்கவே மாட்டீங்க. ஏன்னா பிரச்சனை அதிகமாக இருந்ததுனால உங்களை மட்டும் யோசிச்சுக்கிட்டு மற்றவங்ககிட்ட இருந்து விலகி நின்னீங்க இல்லையா, இப்போ எல்லாம் மாறும். மற்றவர்களுடன் பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்போ எல்லாரோட பிரச்சனை எந்த இடத்துல இருக்குது, யாரோட குணங்கள் எப்படி இருக்குன்ற விஷயம்லாம் தெரிய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, இதை நம்ம சரி பண்ணிக்கலான்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை இப்போ உங்களுக்கு சூரிய பகவானும் கொடுக்குறாரு, கேது பகவானும் கொடுக்குறாருங்க. இதெல்லாம் ஒரு மாறுதலுக்கான காலம் தானே. ஏன்னா கடந்த காலங்களில் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம்னா தொடர்ந்து அதே நிலைமையில் இருப்போம்னு எந்த காலத்திலும் எழுதி கொடுத்த உத்தரவாதம் கிடையாது. என்றைக்கா இருந்தாலும் மாறுங்க. அந்த நினைப்பு மட்டும்தான் உலகத்தில் எல்லாரையும் வாழ வைக்கிது. அதை போல் தனுசு ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழறதுக்கான காலகட்டத்தை இறைவன் இப்போ அழகாக அமைச்சு கொடுத்துட்ருக்காருங்க. சரியாக போய்டுன்ற எண்ணத்தோடு இனி உறுதியாக ஓடுங்க. ஏன்னா ஏற்கனவே அப்படி தான் உறுதியானவர்கள் தான் நீங்கள். எல்லா இடத்துலையும் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி சரி பண்ணணும், இல்லை அதிலிருந்து எப்படி வரணுன்ற சிந்தனையோடு உங்கள் காலகட்டத்தை நகர்த்துனீங்க. இப்போ அதே போல் வாழ்வாதாரத்தை ஓரளவுக்கு முன்னேற்றக்கூடிய அமைப்பு ஏற்படக்கூடிய காலத்தில் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் பிளான் கரெக்டாக போடணுங்க. அதே மாதிரி ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு பிளான் சொல்கிறார், சரியாக பிளான் போட்டிங்கன்னா இப்போ எல்லா வகையிலும் உங்களுக்கு வழிவகை ஏற்படும், முயற்சிகள் எல்லாம் பலிக்கும், ஜெயிக்கக்கூடிய காலங்கள் கிடைக்கும், இறைவன் அனுகிரகம் இருக்குன்னுட்டு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது.
இனி காலங்கள் உங்களுக்கு கனிவானதாக மாற்றி கொடுக்குங்க. ஏன்னா உறவுகளிடையே உங்களுக்கு பல சங்கடங்கள் இருந்துடுச்சு. இப்போ உறவுகளும் உங்கள் கூட இப்போ சப்போர்ட் இல்லை, பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க. அதே போல் காலத்தாலும் சில பிரிவுகளை ஏற்பட்டுடுச்சு. சிலர் குடும்பமே பிரிஞ்சு போன சூழ்நிலைலாம் இருந்துச்சு. அதையெல்லாம் மாற்றக்கூடிய அமைப்பை இப்போ உங்களுக்கு இந்த கால நேரமானது கொடுக்குது. கணவன் மனைவியிடையே இப்போ ஒற்றுமை ஏற்படுங்க. ஓரளவுக்கு உறவுகளும் உங்களுடன் பழகுவதற்கு வருவாங்க. இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். வேணும்னா வச்சுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னைக்கு ஒரு கஷ்டத்தில் ஒருத்தவங்க நமக்கு வரலையோ, பக்கத்தில் நிற்கலையோ, அவங்களோட உறவு என்றைக்குமே அது வேஸ்ட்டு தாங்க. பலன் இல்லாத உறவுகளுடன் பயணிப்பதை விட நாம் தனியாக பயணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம் தான் என்னோட சொல்கிறது. இருந்தாலும் உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதன் தகுந்தாற் போல் உங்கள் வாழ்க்கையை சரியாக பயணம் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அவங்க அவங்களுக்கு உரியது தான் எல்லாருடைய வாழ்க்கையுமே. முன்னேற்றத்திற்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. அதனால் உங்களோட முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். அதனால் இது ஏற்கனவே நடந்த பிரச்சனையே நம்ம வந்து பேசிக்கிட்டோ இல்லை அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டோ இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடையாது. முதல் நீங்கள் அப்படி இருக்க போகிறதும் கிடையாது. தனுசுவை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்க மாட்டீங்க. அப்படி இருந்தாலும் அப்படி இருக்காதீங்க. எதிர்நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணுங்கள். உங்கள் இப்போ ஏதாவது திட்டமிடல் இருந்து ஏற்கனவே திட்டம்லாம் போட்டு வச்சுருந்து எதுவும் செயல்படுத்த முடியாமல் இருந்த சில விஷயங்கள் இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாமே வெற்றி பெறுவதற்கான காலகட்டத்தில் தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கு சனி பகவானும் நல்ல அமைப்பில் இருக்காருங்க. வக்கரச்சனியாக இருந்தாலும் அவர் வந்து நேர்கொண்டு மறுபடியும் மாறி நார்மலுக்கு போனாலும் சரிங்க, உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துருக்காரு. தனுசுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனி அவரால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா குரு பகவானோட சப்போர்ட்டில் இருக்கிறவர் தான் அவர். குரு பகவானும் சனி பகவானும் வந்து பார்க்கும் பொழுது நட்பு கிரகங்கள் தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு இனி பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இனி அவரால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் ஏற்படும். முதல்ல தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். ஏற்கனவே இருந்து வந்த மன பாதிப்புகள்லாம் கூட குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆயுள் தீர்க்கம் ஏற்படுங்க. தனுசுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மாறுதல் இருக்குங்க. ஒன்றும் இல்லை, விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. காளி கோவில் இருந்ததுன்னா பக்கத்தில் உங்களுக்கு வீட்டு பக்கத்துலேயோ இல்லை எங்கேயாவது உங்களுக்கு தெரிஞ்ச இடமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமையில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லைங்க. எல்லாமே நீங்கள் வந்து தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிடும். காளி கோவிலுக்கு போங்க. அதுவும் இந்த வக்கரக்காளின்னு சொல்லக்கூடிய திருவக்கரைக்கெல்லாம் போகிறது இன்னும் விசேஷம். நான் ரொம்ப தூரத்தில் இருக்க போக முடியலன்னா நீங்கள் வீட்டில் இருந்தே கூட இறைவனை நினைங்க. அந்த அம்மா பேரை சொல்லுங்கள், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. அதை மனசில் எடுத்துக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களை உங்களுக்கான காலமாக மாற்றிக்கிறதுக்கு இறைவனோட அனுகிரகமும் அமைதியும் வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு எல்லா வித சூழ்நிலையும் மாற்றி கொடுக்குறவங்க. உங்களுக்கு ஹனுமன் சனிக்கிழமையான நீங்கள் ஹனுமன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. மாறுதல் நிச்சயமாக உண்டு. காலந்தோறுமே நீங்கள் ஹனுமனை வழிபடலாம்.
காலந்தோறும் அனுமனை வழிபட்டால் தனுசுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். இதுதாங்க உங்களுக்கு மூல மந்திரமே, வேற ஒன்றும் கிடையாது. எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லிட்டு கடந்து போய்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் இதை விட நீங்கள் பெரிய சாதனையாளர்களாக வரணும். அதனால் அந்த சாதனைகளை நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு சில சோதனைகளை தாங்கித்தான் ஆகணும். அதை தாங்கிட்டீங்க இல்லையா, இனி எல்லாம் வெற்றி தாங்க. வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் கிடைக்கும், உங்களாலும் கிடைக்கும். உங்களை பெருமை பேசக்கூடிய காலமும் உங்களுக்கு இருக்குங்க. அதனால் மனசில் ஒரு தைரியத்தோடு வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு போங்க. எந்த வித நெகட்டிவ் திங்ஸும் வராதிங்க. எல்லாம் நமக்கு நன்மைக்கு தான் நினைங்க. உங்களுடைய காலம் வெற்றி காலமாக இறைவன் அருளால் கிடைக்கும்.